அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா நம்ம ஷாப்பை சொல்லுங்கள், என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் பண்ணிட்டு இருக்குங்க நம்மக்கிட்ட?
நம்ம வந்து Salem மாவட்டம் elampillai யில் இருக்காங்கண்ணா. எங்களோட கடை பேர் பார்த்தீங்க அப்படின்னா Velan Textiles. எங்களோட Brand name பார்த்தீங்க அப்படின்னா Zara Fashion.
ஓகேங்க.
ஓகேங்களா? ஸோ நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேஷ்டி ஷர்ட்னா. ஸோ elampillai யில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு சாரீஸ் கிடைக்குங்கண்ணா. ஸோ இங்கே வர கஸ்டமர்ஸ்க்காக இருக்கட்டும், உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நீட் இருக்குன்றது எங்களோட ரெக்க அவங்களோட ரெக்குயர்மெண்ட் படி ஸோ சாரீஸ் எல்லாருக்குமே வந்து கிடைக்குங்கண்ணா. elampillai யில் வேஷ்டி ஷர்ட் யாரும் பண்ணலைங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் elampillai யில் maximum one and only vesti shirt மட்டும் லான்ச் பண்ணியிருக்காங்கண்ணா.
ஸோ அதாவது நிறைய பேர் இந்த முகூர்த்தத்துக்காக கோயில் ஃபங்க்ஷன்ஸுக்குலாம் எடுக்க வருவாங்க elampillai க்கு. ஸோ அவங்களுக்காக மென்ஸுக்கு ரெடி பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பா யூனிஃபார்ம் புடவை எடுக்கிறதுக்கு வருவாங்கண்ணா. அவங்களுக்கு அவங்களோட ஹஸ்பண்ட்கார வீட்டில் இருக்கவங்களுக்கு மென்ஸுக்கு வந்து இந்த மாதிரி வேஷ்டி ஷர்ட் எங்கேயும் கிடைக்கலங்கன்னா நம்ம ஒன் அண்ட் ஒன்லி யூனிஃபார்ம் செட்டா உங்களுக்கு பல்க் குவான்டிட்டியில வந்து நம்ம வேஷ்டி ஷர்ட் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா. நம்மளோட லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா elampillai பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து காக்காபாளையம் போற மெயின் ரோட்ல ஸோ எடப்பாடியார் பாத்திர கடைக்கு பக்கத்து கடைங்கண்ணா Velan டெக்ஸ்டைல்ஸ்னு உள்ள ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் வாக்கபிள் பண்ணீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு வந்துடலாங்கண்ணா.
ஜஸ்ட் வாக்கபிள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. ஓகேங்கண்ணா. இப்போ நம்மக்கிட்ட வந்து என்ன மாதிரி வெரைட்டி இப்போ காட்டன் இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்கண்ணா?
ஓகேங்கண்ணா. ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஐட்டம் பண்ணிட்டு இருக்கேங்கண்ணா. ஸோ ஏழு ஐட்டமும் ஒன்று ஒன் பை ஒன்னா பார்க்கலாம்.
ஓகேங்க.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து டிஷ்யூல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு வேரியேஷன்ல பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஆஷா பட்டு டி ஹார்ட் சில்க்னா அடுத்து ஹார்ட் சில்க்ல பார்த்தீங்க அப்படின்னா அதுல ஒரு மூணு வேரியேஷன் பண்ணிட்டு இருக்கேன். மொத்தம் ஒரு ஏழு டைப்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் எல்லாமே வந்து யூனிஃபார்ம் செட்டுங்கண்ணா. ஒரே மாதிரி உங்களுக்கு ஐம்பது பேருக்கு, நூறு பேருக்கு, இரநூறு பேருக்கு வேணாலும் நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக்ல இருக்குண்ணா, எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் இப்போ அப்பப்போ வந்துட்டு இருக்க கலெக்ஷன்னா.
ஆ நம்மக்கிட்ட சிங்கிள் பீஸ்னாலும் வாங்கிக்கலாங்களா?
நம்ம கிட்ட பாத்தீங்க அப்படின்னா சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாங்கண்ணா. ஆல் ஓவர் இந்தியா, தமிழ்நாடு ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்கோம். இந்தியா வேர்ல்டு வைடு எல்லா கண்ட்ரிக்கும் நம்ம ஷிப்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
சூப்பருங்கண்ணா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் ஃபங்க்ஷன்ஸ்க்காக மென்ஸு பசங்களாம் சேர்ந்து செட்டாக எடுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி செட்டாக ஒரே மாதிரியே கிடைக்குங்களா?
நம்மளோட பிசினஸ் மாடியிலே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இல்லைங்கண்ணா. நம்மளோட பிசினஸ் மாடியிலே வந்து ஒரு ஐம்பது பீஸ் நூறு பீஸ் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தானே. உங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் முகூர்த்தம் வரும், ஸோ ஒரு என்கேஜ்மெண்ட் வரும், ஒரே மாதிரி ஒரு பத்து பேருக்கு, இருபது பேருக்கு, முப்பது பேருக்கு, ஐம்பது பேருக்கு கோயில் திருவிழா வரும். கோயில் திருவிழாலாம் நூத்தி இருபது பேர், ஆயிரம் பேர், ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வரையும் நம்மளால கொடுக்குற அளவுக்கு நம்ம கிட்ட கெப்பாசிட்டி இருக்குங்கண்ணா. ஒரே மாதிரி உங்களுக்கு நூறு பேருக்கு இல்லை ஆயிரம் பேருக்கு வேணாலும் நம்மளால ரெடி பண்ணி தர முடியுங்கண்ணா.
சூப்பருங்கண்ணா. ஓகே. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
டைம் வேணுங்கண்ணா. அந்த அளவுக்கு ஸ்டாக்ஸும் இருக்குங்கண்ணா. அந்த அளவுக்கு நம்ம கிட்ட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இருக்குங்கண்ணா.
ஓகே. நம்மளை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுங்கண்ணா?
ஆனா ஸ்க்ரீன்ல எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்கண்ணா. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா எங்களோட address, full detail, contact details எல்லாமே உள்ள கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேங்கண்ணா. நீங்க எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கனாலும் சரி, இல்லை நீங்க டேரக்டா ஒரு கால் அடிச்சீங்கனாலும் சரிங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஸோ இந்த மாதிரி கொரியர் பண்ணி கொடுத்துர்லாங்களா?
ஆமா, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே கொரியர்ஸ்ண்ணா. இந்த மாதிரி உங்களுக்கு இப்போ நல்லா பேக் பண்ணி உங்களுக்கு நாங்க பண்டில் போட்டு அனுப்பி விட்டுருவோங்கண்ணா. இல்ல எங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணும், கொரியர் கான்செப்ட்ல வேணும் அப்படின்னீங்கனாலும் சிங்கிள் பீஸ்னா நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே.
ஸோ வேர்ல்டு வைட் எல்லா கண்ட்ரிக்கும் நம்ம ஷிப்மெண்ட் கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஓகே. ஸோ இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் ஒன்றா பார்க்கலாங்களா?
கலெக்ஷன்ஸ் வாங்க ஒன்று ஒன்றா பார்த்தலாம்.
ஓகே.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போறது கலெக்ஷன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு காட்டன் செட்டுங்கண்ணா. ஸோ இது ஆமாங்க, இதோட இதோட நம்மளோட ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் டபுள் நைன்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
காட்டன் செட்டுங்க. அண்ணா வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்களா?
வெறும் நானூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாங்கண்ணா.
சூப்பருங்கண்ணா.
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினாறு கலர் இருக்குங்கண்ணா நம்ம கிட்ட. ரெடி ஸ்டாக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது பீஸ், நூறு பீஸ், இரநூறு பீஸ். அதாவது வந்து இப்போ வந்து ஆடி மாதம் வந்துட்டு இருக்குங்கண்ணா. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஊரில் கோயில் திருவிழா இருக்கும், இப்போ உங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு ஒரு முகூர்த்தம் இருக்கும், ஸோ ஒரு நிச்சயம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ஃபெஸ்டிவல் சீசனுக்காக இருக்கட்டும், ஃபங்க்ஷனுக்காக இருக்கட்டும், ஒரே மாதிரி ஐம்பது பேருக்கு, நூறு பேருக்கு, இரநூறு பேருக்கு வேணாலும் ரெடி ஸ்டாக்ல கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கா ப்ரீமியம் குவாலிட்டியில உங்களுக்கு இந்த காட்டன் vesti ஷர்ட் உங்களுக்கு வந்துருங்கண்ணா.
அது சேம் கலரே ஒரு ஐம்பது பீஸ் கேட்குறனா எடுத்துக்கலாங்களா?
சேம் கலர்னா இப்போ இந்த கலர் நான் கையில் வச்சிருக்க கலர்ல வந்து உங்களுக்கு சேம் பீஸ் வந்து ஒரு நூறு பீஸ் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஸோ அதுவும் நம்ம பிராண்ட்லேயே வந்துருங்க.
அது எங்களோட ஓன் பிராண்டுங்கண்ணா. Zara Fashionன்றது எங்களோட ஓன் பிராண்டிங்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகேங்கண்ணா. ஸோ அதுலேயே வந்து இதில் வந்து நம்மக்கிட்ட சைஸ் கலர்ஸ்லாம் எப்படிங்கண்ணா வரும்?
இதுல சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு thirty six to forty four வரையும் இருக்குங்கண்ணா.
நாற்பத்தி நாலு சைஸ் வரைக்குங்க இருக்குங்க.
நாற்பத்தி நாலு சைஸ் வரையும் இருக்கு. உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் ஃபார்ட்டி சிக்ஸ்ல ரெக்குயர்மெண்ட் இருக்கு, கொஞ்சம் ரொம்ப குண்டா இருக்காங்களே எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னீங்கன்னா எங்களுக்கு டைம் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்களே அதை ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துருவோங்கண்ணா.
அதாவது நம்ம மேனுஃபேக்சரிங்னால ரெடி பண்ணியே கொடுத்துர்லாங்க.
ஆமாண்ணா, நம்ம இது சொந்த தயாரிப்பு தாங்கண்ணா. நம்மளுக்கு கார்மெண்ட்ஸ் இருக்குங்கண்ணா.
ஓகே.
நான் கார்மெண்ட்ஸ்ல ஓன் ஸ்டிச்சிங்ல ஓன் மேனுஃபேக்சரிங்ல வெளியே வர ப்ராடக்ட்டுங்கண்ணா.
ஸோ குவாலிட்டிலாம் எப்படிங்கண்ணா இருக்கும்?
குவாலிட்டி வந்து உங்களுக்கு பக்காவா இருக்குங்கண்ணா. குவாலிட்டியை பத்தி நீங்க எதுவும் பயப்பட வேண்டியதே கிடையாது. Pure hundred percent pure cotton. அதே மாதிரி vesti பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பியூர் வே காட்டன் vesti ஷர்ட்டுங்கண்ணா. இதுல வந்து ஒரு பதினாறு கலர் ஆப்ஷன் இருக்குங்கண்ணா. கலர்ஸ் பார்த்தீங்க ஒன்று ஒன்றும் இன்னைக்கு trending கலர்ஸ் தானா. சும்மா ஏதோ ஒரு கலர் கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காதுங்கண்ணா. இன்னைக்கு மார்க்கெட்ல எல்லாமே trending கலர்ஸ் தான். உங்க ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்கா இருக்கட்டும், வீட்டுல முகூர்த்தமா இருக்கட்டும், நிச்சயமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஷூட் ஆகுற மாதிரி ஒரு கலர் பேட்டர்ன் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்கண்ணா. ஸோ இப்போ நம்மக்கிட்ட டெலிவரியில் எத்தனை நாளில் கொடுக்கலாங்கண்ணா?
டெலிவரி வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு ரெண்டு நாள் டெலிவரிங்கண்ணா. நார்த் இந்தியா பாத்தீங்க அப்படின்னா ஒரு மூணு டு நாலு நாள் அஞ்சு நாள் டெலிவரி கொடுத்துருக்கோம். அது இல்லாம இன்டர்நேஷனல் ஷிப்பிங் நம்ம கிட்ட இருக்குண்ணா. நீங்க வேர்ல்டுல எந்த கண்ட்ரிக்கு நீங்க ஷிப்மெண்ட் பண்ண சொன்னீங்கனாலும் நம்ம ஷிப்மெண்ட் பண்ணிடுவாங்கண்ணா.
ஓ ஓகே. ஸோ நீட்டாக இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கில் பக்காவாக கொடுத்துர்லாங்க.
ஆமா ஆமாங்கண்ணா. இதுதான் நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ரேஞ்சுங்கண்ணா. ஜஸ்ட் ஒரு ஃபோர் டபுள் நைன்னா.
ஃபோர் டபுள் நைனுங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்க.
அடுத்து பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா டிஷ்யூனா. ஸோ இந்த டிஷ்யூ மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல தொள்ளாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது ரூபா வரையும் செல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு சொல்றேன். ஸோ இந்த இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்யூல பிளைன் மெட்டீரியல்ங்கண்ணா. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஜஸ்ட் வெறும் எழுநூத்தம்பது ரூபாங்கண்ணா.
வெறும் எழுநூற்றம்பது தாங்க.
வெறும் எழுநூத்தம்பது ரூபாங்கண்ணா.
ஸோ அதாவது மேனுஃபேக்சர்னால ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறீங்க.
மேனுஃபேக்சரிங்ன்றதுனால உங்களுக்கு டைரக்டா fry direct direct manufacturing price தானே இந்த ரேட்டுக்கு கிடைக்கும்.
சூப்பர்.
இல்லை உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு கலர் ஆப்ஷன் இருக்குங்கண்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீனு, அடுத்தது சி ப்ளூ, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு gold, orange shade, copper, silver, purple. So இது ஏழுமே வந்து ஒரு trending கலர் ஆப்ஷன் தான். சும்மா வந்து ஆமா எல்லா கலருமே trending தானா.
trending.
இதுல வருது பார்த்தீங்கன்னா இதுல வர்றதே மொத்தமாக ஒரு எட்டு கலர் தாங்கண்ணா. அதுல ஏழு கலருமே உங்ககிட்ட கிடைக்கும். மார்க்கெட்ல இதை தவிர வேற கலர் கலர் ஆப்ஷனே வேற எங்கேயுமே கிடைக்காதுங்கண்ணா. எல்லா பீஸ்லுமே யூனிஃபார்ம்னா, ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்லாம் இல்ல. உங்களுக்கு குடோன்ல பாத்தீங்க அப்படின்னா ஈச் ஒவ்வொரு கலருக்கும் நூத்தி ஐம்பது பீஸ் நூத்தி ஐம்பது பீஸ் ரெடி ஸ்டாக்ல இருக்கு. நீங்க வந்தீங்க அப்படின்னா அப்படியே டக்குன்னு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். நாளைக்கு அடுத்த எமர்ஜென்சி ஒரு ரெண்டு நாள்ல ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னா உடனே வந்தீங்கன்னா உடனே கையோட எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்களா.
இதில் சைஸஸ்லாம் எப்படிங்கண்ணா வரும்?
சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இதுல முப்பத்தாறுல இருந்து நாற்பத்தி நாலுங்கண்ணா. சேம் அதே ஃபுல் ஹேண்டுங்கண்ணா. அதே மாதிரி உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் நாற்பத்தாறு நாற்பத்தி எட்டு ரெக்குயர்மெண்ட் இருந்தா எங்களுக்கு நீங்க ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சொன்னீங்க அப்படின்னா நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருவோம்ண்ணா. டைம் வேணும், அர்ஜென்ட்ல பண்ண முடியாது. அந்த ஆப்ஷன் வந்து அர்ஜென்ட்ல பண்ண முடியாது. மற்றது எல்லாமே ரெடி ஸ்டாக்ல இருக்குண்ணா. ரெகுலர் சைஸ் நீங்க ரெடி ஸ்டாக் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அடுத்த கலர்ஸ் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்யூலே வந்துன்னா இப்போ நம்ம நிறைய பேர் டிஷ்யூ பிளைன் மட்டும் தான் நாங்கள் வச்சிருப்பாங்க. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைமா டிஷ்யூல வந்து எம்போஸ் பேட்டர்ன் தான்.
எம்போஸுங்க.
ஆமா. ஸோ இதோட இன்னும் வந்து கிளாரிட்டியான பிக்சர்ஸ் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வேணாலும் நம்ம அனுப்பிடுவோங்கண்ணா. இது பாருங்க, எம்போஸ் டிஷ்யூக்கும் எம்போஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, இது வந்து டிஷ்யூ பிளைனுங்கண்ணா. ஸோ இதுல உள்ள வந்து எந்த ஜரிகையெல்லாம் வராதுங்கண்ணா. ஓகேங்களா? ஆனா இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஷ்யூ எம்போஸ்னா உள்ள வந்து அந்த பேட்டர்ன் எம்போஸ்டு பேட்டர்ன் வருங்கண்ணா. ஓகேங்களா?
ஓ, டிசைன்ஸ் மாதிரி தெரியுங்க.
ஆமா, உள்ள வந்து டிசைன்ஸ் வந்துரும், உள்ள ஃபுல்லா ஜரிகை வந்துரும், உடல் ஷர்ட் ஃபுல்லாவே அந்த டிசைன் வந்துருங்கண்ணா. ஸோ இதுவுமே சேம் எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் Zara Fashion பிராண்ட்ல. நம்ம இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு கலர் ஆப்ஷன் இருக்குங்கண்ணா. ஸோ இதுலேயே பாத்தீங்கன்னா sea blue, so gold, purple, copper. So இதுவுமே நாலுமே trending கலர் ஆப்ஷன் தான். இதெல்லாம் பக்கா ப்ரீமியமா இருக்குங்கண்ணா.
இதெல்லாம் வெட்டிங்க்கெலாம் வியர் பண்ணால் நல்லா இருக்குங்க.
இது வெட்டிங் கட்டலாம்ண்ணா. இது மெயின் மெயின் பர்பஸே வந்து வெட்டிங் கலெக்ஷன் தானா. இந்த வெட்டிங் கலெக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கா ப்ரீமியமா இருக்கும். ஸோ நீங்க நார்மல் ஒரு மிட் ரேஞ்சை விட உங்களுக்கு ஹை குவாலிட்டி ப்ரீமியம்ல உங்களுக்கு அந்த எம்போஸ் பேட்டர்ன் வந்துருங்கண்ணா. இதோட மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுவா அந்த ரேஞ்சஸ் வரையும் போயிட்டு இருக்காங்கன்னா, நம்ம வந்து அவ்வளோலாம் இல்லாம ஜஸ்ட் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, அதுவுமே யூனிஃபார்ம். நம்மளோட கடையோட ஸ்பெஷாலிட்டியே பாத்தீங்க அப்படின்னா யூனிஃபார்ம் செட்டுனா ஒரே மாதிரி உங்களுக்கு ஐம்பது பேருக்கு நூறு பேருக்கு வேணாலும் உங்களை எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஸோ பிளைன் வந்து வந்து செவன் ஃபிஃப்டி, எம்போஸ் வந்து நைன் ஹண்ட்ரடுங்க.
ஆமா, எம்போஸ் வந்து நைன் ஹண்ட்ரட். இதுல ஒரு ஏழு கலர் ஆப்ஷன் இருக்கு, அதுல ஒரு நாலு கலர் இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. அண்ணா நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாங்கண்ணா?
அண்ணா டிஷ்யூல இதுக்கு முன்னே வந்து பிளைன் பார்த்தோன்னா, அடுத்தது எம்போஸ் பேட்டர்ன் பார்த்தோன்னா, இது மார்க்கெட்ல ஆல்மோஸ்ட் இந்தியாலே வந்து ஒரு பத்து பேர் தானா அந்த டிஷ்யூல ராயல் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க, ராயல் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க. இந்த ஐட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கேயுமே ரேருன்னா கிடைக்காது, புது டிசைன். ஸோ இந்த டிசைன் பேட்டர்ன் வந்து கிட்டத்தட்ட வந்தே ஒரு ரெண்டரை மாசம் தான் ஆகுது, ரெண்டு மாசம் தான் ஆகுது. வந்த உடனே லான்ச் பண்ணியிருக்கோம்னா நம்மளோட Zara Fashion பிராண்ட்லேருந்து எங்களோட கடை வந்து பார்த்தீங்கன்னா Velan Textilesல கிட்டத்தட்ட வந்து இதுலையுமே யூனிஃபார்ம்னா ஒவ்வொரு கலர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு நூறு பீஸ் நூற்றம்பது பீஸ் ரெடி ஸ்டாக்ல இருக்கு. உங்களுக்கு எவ்வளோ பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்னா இது வந்து ஒரு trending பேட்டர்ன் தான். ஸோ இந்த பேட்டர்ன் பத்தி பார்க்கணும் அப்படின்னா முன்ன பார்த்தது எல்லாமே வந்து ஒரு ரெகுலர் கலர் பேட்டர்ன் தான், ஒரு நார்மல் அதுவுமே உங்களுக்கு purple, ice blue, so gold, copper அப்படின்னு சொல்லிட்டு இதோட ஷேடே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஷேடுங்கண்ணா. ஸோ இது வந்து மார்க்கெட்ல ரொம்ப புதுசு, எக்ஸ்ட்ரீம் புதுசு. உங்களோட வீட்டு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு ஆறு மாசம் இன்னொரு மூணு மாசம் கழிச்சு இதெல்லாம் வந்து ரொம்ப ஹை டிமாண்ட்ல போகக்கூடிய ப்ராடக்ட் இது. ஓகேங்களா? ஸோ இது நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும், சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு கலர் கலர் பேட்டர்ன் இருக்குங்கண்ணா. ஸோ அதுலேயே காப்பர் ஷேடு. ஸோ உங்களுக்கு இது டிஃப்ரெண்ட் அந்த பர்பிள் க்ரீன்ல, அதே மாதிரி லாவெண்டர் ஷேடு.
ஸோ இதெல்லாம் வந்து வியர் பண்ணுறப்ப நல்லா இருக்குங்க.
வியர் பண்ணும்போது தான் இதோட அவுட்டர் லுக்கே தெரியும். நீங்கள் ஜஸ்ட் நார்மலாக பார்க்கும்போது இது வந்து ஒரு நார்மலாக ஏதோ ஒரு வேஷ்டி ஷர்ட் ஒரு டிஃப்ரெண்டான கலர் ஷேட்ல இருக்குன்ற மாதிரி தான் ஃபீல் ஆகும். நீங்கள் இதை வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ ப்ரீமியம் லுக் கிடைக்கும். உங்களோட வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கிராண்ட் தரும். நான் தான் சீரியஸாக சொல்கிறேன், நீங்கள் இதை வியர் பண்ணீங்கன்னா மட்டும்தான் இதோட உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வேணுன்றவங்க ஒரு ஒரே ஒரு பீஸ் சாம்பிள் மட்டும் வாங்கி ஆர்டர் பண்ணி எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு இல்லைங்களா, எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஒரே ஒரு பீஸ்னாலும் ஆர்டர் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு நீங்க அதுக்கப்புறம் வந்து நீங்க எவ்வளோ பல்க் ஆர்டர்ஸ் வேணாலும் கொடுத்துக்கலாங்கண்ணா. ஸோ இதோட பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல thousand two hundred thousand hundred அந்த ரேஞ்சஸ் வரையும் போயிட்டு இருக்குங்கன்னா நம்ம வந்து அவ்வளோலாம் இல்லாமல் ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் எயிட் ஃபிஃப்டி தான்.
வெறும் எயிட் ஃபிஃப்டி.
ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு நாலு முளை வேஷ்டி வந்துருங்க, ஷர்ட் வந்துடும். உங்களுக்கு நீங்கள் என்ன சைஸ் கேட்டீங்கனாலும் நம்ம கிட்ட கொடுத்துடலாம். Thirty six to forty four வரையும் கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே, மொத்தம் சிக்ஸ் கலர்ஸ் வந்துடும்.
ஆமாம், மொத்தம் சிக்ஸ் கலர்ஸ்ண்ணா இதில்.
Okay, next Next பார்க்கலாங்களா?
Royal tissue. ஆ
அண்ணா நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாங்கண்ணா?
அடுத்தது வந்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பட்டு டைப்னா. ஸோ பட்டு டைப்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி நூறுரூபா, ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி எட்நூறுவா ரேஞ்சஸ் வரையும் போயிட்டு இருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு முளை வேஷ்டி உங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்கிற ஒரு ஏழு கலர் ஆப்ஷன்னா நாலு முளை வேஷ்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேங்கண்ணா.
வெட் எட்நூற்றம்பது ரூபாய்க்குங்க.
ஆமாண்ணா, எட்நூற்றம்பது ரூபாய்க்கு. சேம் இதே மாதிரி உங்களுக்கு இதுலேயே வந்து நீங்கள் எனக்கு நாலு முளை வேஷ்டி வேண்டாம், கொஞ்சம் நாங்கள் வந்து ப்ரீமியமாக கட்டணும், எட்டு முளை வேஷ்டி வேணாலும் அதுவும் நம்ம கொடுத்துடலாம்ண்ணா. அது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேங்கண்ணா. ஸோ இதே சேம் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு வேஷ்டி மட்டும் உங்களுக்கு நாலு நாலு மணி நாலு முளத்துல இருந்து உங்களுக்கு எட்டு முளத்துக்கு அப்படியே மாறி இருக்குங்கண்ணா.
ஓகே, இது எல்லாமே ஜரி மெட்டீரியலுங்களா?
ஆமா, எல்லாமே நான் சரிங்கண்ணா. உங்களுக்கு ஹார்ட் சில்க்னா இது வந்து உங்களுக்கு அந்த பட்டு டைப்ல வந்து வியர் பண்ற மாதிரி உங்களுக்கு ஃபங்க்ஷன். இது வந்து மெயின்லி வந்து பாத்தீங்க அப்படின்னா முகூர்த்தம்னா. ஸோ முகூர்த்தத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கிஃப்ட் பண்றதுனால சரி, ஃபேமிலியில க்ளோஸ் ரிலேஷன் இருக்காங்க அவங்க எல்லாருக்குமே எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேஞ்ச்லயும் வந்துடும். உங்களுக்கு கொஞ்சம் ப்ரீமியம் லுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் அவுட்லுக் கொடுக்குங்கண்ணா.
நல்லா கிராண்டாக இருக்குங்க.
நல்ல செம கிராண்டா இருக்குங்கண்ணா.
இப்போ லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சாரி வியர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு மேட்சாக நிற்கிறப்ப நல்லா இருக்குங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ லேடிஸ் வந்து உங்களுக்கு பட்டு பட்டு டைப்ல போகும்போது மென்ஸுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டு டைப்ல வேணும். ஸோ உங்களுக்கு அந்த சிம்பிளா ஒரு காட்டன் டைப்ல கொடுத்தா அந்த அளவுக்கு ஈக்குவலா மேட்ச் பண்ண முடியாதுங்க. இது வந்து உங்களுக்கு பக்கா ஈக்குவல் மேட்ச் ஆயிடுங்க. ஸோ இதோட ரேஞ்ச் பாத்தீங்க அப்படின்னா வெறும் எட்நூத்தம்பது ரூபா வருங்கண்ணா.
ஓகே, கலர்ஸ் பார்க்கலாங்க.
நாலு முளை வேஷ்டி. கலர்ஸ் வந்து இதுல ஒரு ஏழு கலர் ஆப்ஷன் இருக்குங்கண்ணா.
என்னென்ன கலர்ஸுங்கண்ணா?
ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா லாவெண்டர் இருக்கு, ப்ளூ இருக்கு, பிங்க் இருக்கு, ஸோ கோல்டன் ஷேட் இருக்கு, மின்ட் கிரீன் இருக்கு, கிரே இருக்கு. நான் கையில வச்சிருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்க அப்படின்னா பீச் கிரீனுங்கண்ணா.
ஓகே
ஸோ இந்த மாதிரி ஒரு ஏழு கலர் ஆப்ஷன் இருக்குங்கன்னா இன்னும் வந்து கிட்டத்தட்ட வந்து இதுலேயே வந்து இன்னும் ஒரு மூணு கலர் ஆப்ஷன்ஸ் ரெடி ஆயிட்டே இருக்கு. உங்களுக்கு எல்லாம் வேணா என்ன என்ன கலர்ஸ் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்கண்ணா. இது சேம் அதே கான்செப்ட், யூனிஃபார்ம் ஒரே மாதிரி ஐம்பது பேருக்கு நூறு பேருக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. ஓகேங்களா?
ஓகேங்கண்ணா. இப்போ நம்மளை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு இருக்கா சொல்லிடுங்கண்ணா.
ஆனா இப்போ நம்ம ஸ்க்ரீன்ல வந்து நம்மளோட நம்பர் கொடுத்துருக்கீங்கண்ணா. நீங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்க வாட்ஸ்அப் மூலியமா ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க நேர்ல வரணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்காங்கண்ணா. கடையோட அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே ஸ்க்ரீன்ல வந்துருங்கண்ணா உங்களுக்கு. நீங்க அதை பார்த்துட்டு எங்களுக்கு கால் அடிக்கலாங்கண்ணா. கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் கூட கொரியர் இருக்குங்கண்ணா.
ஓகே
சிங்கிள் பீஸ் கொரியர் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா ஷிப்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். All all over the world ஃபுல்லா நாங்க ஷிப்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க எந்த கண்ட்ரிக்கு நீங்க டெலிவரி பண்ண சொன்னீங்கனாலும் நாங்க டெலிவரி பண்ணிடுவோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இப்போ கஸ்டமைஸ் கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி டைம்லாம் சொல்லிடுறீங்களா?
கஸ்டமைஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா டைம் ஆகும்னா. இப்போ நீங்க ஒரு பீஸ் நீங்க ரெடி ஸ்டாக் இருக்கும் நம்ம கிட்ட எப்பவுமே வந்து ஒரு நூறு பீஸ் ரெடி ஸ்டாக் இருக்குங்கண்ணா. கஸ்டமைசேஷன் கஸ்டமைசேஷன் வேணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதுவுமே நம்ம பண்றோம்னா, ஆனா எங்களுக்கான டைம் கொடுக்கணும். ஸோ நீங்க ஹரிபரியில அதை பண்ண முடியாது. நீங்க திடீர்னு ஒரு ரெண்டு நாள் ஃபங்க்ஷன் மூணு நாள் ஃபங்க்ஷன்னா கண்டிப்பா என்னால பண்ண முடியாது. உங்களுக்கு டைம் இருக்கு அப்படின்னா நீங்க எனக்கு முன்னாடியே சொல்லுங்க. உங்களுக்கு என்ன கஸ்டமைசேஷன் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே, ஸோ அதிக குவான்டிட்டி எடுக்கிறப்ப அதுக்கான டைம் கொடுத்தா ரெடி பண்ணி கொடுக்கலாங்க.
கண்டிப்பா நீங்க ரெடியாவே இருக்கும். மேக்ஸிமம் மேக்ஸ் டு மேக்ஸ் ரெடியா இருக்கும். ஒரு பத்து பர்சன்ட் மட்டும் இல்லாத வந்து நீங்க ஒரு டூ டேஸ் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா நான் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்கண்ணா.
ஓகே, சூப்பருங்கண்ணா. ஸோ சிறப்பாக பண்ணி கொடுங்க மக்களுக்கு. நன்றிங்கண்ணா.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா.
நன்றிங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா, நன்றி.